வாட்ஸ்அப் மக்களே, பொங்கல் விடுமுறையில் ஒரு தரமான ஃபேமிலி ட்ரீட் வேணும்னு நினைச்சவங்களுக்கு நம்ம ஜீவா ப்ரோவோட தலைவர் தம்பி தலைமையில் ஒரு செம்ம சர்ப்ரைஸாக அமைஞ்சிருக்கு. ஜனநாயகன் தள்ளி போன கேப்ல ஜீவா இந்த பொங்கலை செம்மையா லாக் பண்ணிட்டாருன்னு சொல்லணும். படத்துக்கு கிடைச்ச அந்த ஒன் டே கலெக்ஷன் ரிப்போர்ட் இப்போ வெளியாகி இருக்கு. டீட்டெயிலாக வாங்க அலசுவோம். முதல்ல படத்தோட இந்த வைப் பத்தி பேசியாகணும். மலையாளத்துல ஃபேமிலி படம் மூலமா செம்ம ஹிட் கொடுத்த டைரக்டர் நிதேஷ் சகாதேவ் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இளவரசு சார், தம்பி ராமையா சார்னு ஒரு கிரேசி ஃபேமிலி ஸ்குவாடை வச்சுட்டு இந்த படம் முழுக்க காமெடியை அன்லிமிட்டடா தூவிருக்காங்க. அதனாலேயே படத்துக்கு தேட்டரில் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் எகிரிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஹாட் அப்டேட் என்னன்னா, இந்த படத்தோட first day world wide collection படம் ரிலீஸ் ஆன முதல் நாளே உலகளவில் 2 கோடி ரூபாய் மேலே வசூல் பண்ணி ஒரு சாலிட் ஸ்டார்ட் கொடுத்திருக்கு. ஜீவா ப்ரோவோட படங்கள்ல இது ஒரு சூப்பர் ஓப்பனிங் தான் சொல்லணும். ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் இப்போதான் தேட்டருக்குள்ள என்டர் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வர்ற நாட்கள்ல வசூல் இன்னும் பீக்ல போகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலுக்கு ஜீவாவோட இந்த ஃபேமிலி ரியோட்டை நீங்க தேட்டரில் பார்த்துட்டீங்களா? படத்துல உங்களுக்கு பிடிச்ச காமெடி மூமெண்ட் எதுன்னு கீழே கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா இந்த லைக் பட்டனை ஒரு ஸ்மாஷ் பண்ணுங்க. இதே மாதிரி கூல் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பொங்கல் ரேஸ்ல கார்த்திக் சாரோட வா வாத்தியார் இப்போ செம்ம குதி குதிச்சிட்டு இருக்காரு. சூதுகவ்வும் நலன் குமாரசாமி கார்த்திக் காம்போனாலே ஒரு தனி வைப் இருக்கும்னு நமக்கு தெரியும். படத்துக்கு என்னதான் மிக்சடு ரிவ்யூ வந்தாலும் பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் மட்டும் ஸ்டெடியா ஏறிக்கிட்டே இருக்கு. அந்த ஹாட் 2 டே கலெக்ஷன் ரிப்போர்ட் என்னன்னு இப்போ பார்த்துடலாம். சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். ஜனவரி 14 ரிலீஸ் ஆன இந்த படம் முதல் நாள்ல ஓப்பனிங்கை விட ரெண்டாவது நாள் இன்னும் ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கு. லேட்டஸ்ட் ரிப்போர்ட் படி வா வாத்தியார் படம் வெறும் 2 நாட்கள்ல உலகளவில் 6 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்காம். பராசக்தி மாதிரி பெரிய படங்கள் கூடவே போட்டி போட்டுட்டு இருந்தாலும் கார்த்திகோட இந்த எக்ஸ்பெரிமெண்டல் மூவி தனக்கான ஆடியன்ஸை தேட்டருக்கு இழுத்துட்டு இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலுக்கு நீங்க கார்த்திகியோட வா வாத்தியார் பார்த்துட்டீங்களா? நலன் குமாரசாமியோட இந்த கம்பேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்க ஹானஸ்ட் ரிவ்யூவை கீழே கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஒரு ஸ்மாஷ் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம் தெரியுமா? கோலிவுட்டோட கரண்ட் சென்சேஷன் நம்ம வீட்டு பையன் பிரதீப் ரங்கநாதன். லவ் டுடேல ஆரம்பிச்சு டிராகன் டியூட்னு மனுஷன் நடிச்ச எல்லாமே back to back blockbuster தான். இப்போ அடுத்ததா அவர் ஒரு பயங்கரமான சயின்ஸ் ஃபிக்ஷன் மேட்ரோட வர்றாரு. அது என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. முதல்ல பிரதீப்போட டிராகன் ரெக்கார்டை பார்த்தா நமக்கே தலை சுத்தம். அவர் நடித்த 3 படங்களுமே 100 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணிட்டு சாதனை படைச்சிருக்கு. மற்ற லாங்குவேஜ்லையும் பிரதீப்க்கு இப்போ ஒரு தனி ஃபேன்ஸ் பேஸே உருவாகிடுச்சு.
அடுத்து விக்னேஷ் சிவன் டைரக்ஷன்ல நம்ம பிரதீப் நடிச்சிருக்கிற லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி LIC வர்ற பிப்ரவரி மாதம் தியேட்டருக்கு வரப்போகுது. ஆனா அதுக்கு முன்னாடியே அவரோட அடுத்த ப்ராஜெக்ட் பத்தி ஒரு கிரேசி அப்டேட் கிடைச்சிருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஆமாங்க, ஏஜிஎஸ் தயாரிப்புல பிரதீப் ரங்கநாதன் இயக்கி நடிக்க போற ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் ரெடியாகிட்டு இருக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா இந்த படத்துல 2 ட்ரீம் கேர்ள்ஸ் நடிக்க போறாங்களாம். ஒருத்தவங்க நம்ம எக்ஸ்பிரஸ் குயின் ஸ்ரீலீலா, இன்னொருத்தவங்க மீனாட்சி சௌத்ரி. இன்னும் இதுக்கு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரலனாலும் இப்போதே இந்த காம்போ மேல ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பிரதீப் ரங்கநாதன், ஸ்ரீலீலா, மீனாட்சி சௌத்ரி இந்த ஃப்ரெஷ் காம்போ ஸ்க்ரீனில் பார்க்க நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டட் ஆயிருக்கீங்க? பிரதீப்போட இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஒரு ஸ்மாஷ் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியா அதிரும் அளவுக்கு ஒரு ஷாக்கிங் அண்ட் ஸ்பைசி நியூஸோட வந்திருக்கேன். ஹாலிவுட் டு பாலிவுட் இப்போ ஒரே ஒரு பேச்சு தான் இருக்கு. அது நம்ம தனுஷ் மற்றும் மிருணால் தாக்கூர் பத்தி தான். இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா, அதுவும் காதலர் தினத்தன்று. என்ன மேட்டர்னு டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. நம்ம தனுஷ் ப்ரோ இப்போ தமிழ் சினிமாவை தாண்டி பாலிவுட்லயும் ரொம்ப பிஸியாகவே இருக்காரு. ஆனந்த் எல் ராய் இயக்கத்தில் தீரா இஷ்க் மெயின் படத்துல நடிச்சிட்டு இருக்கிற தனுஷ் அடிக்கடி பாலிவுட் பார்ட்டிகளில் கலந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு பார்ட்டியில நடிகை மிருணால் தாக்கூர் கூட தனுஷ் ரொம்ப நெருக்கமா பேசுற வீடியோ வைரல் ஆச்சு. அப்பவே இவங்க 2 பேருக்கும் இடையில் சம்திங் சம்திங் கிசு கிசுன்னு கிளம்புச்சு. இப்போ பாலிவுட் மீடியாக்கள் ஒரு செம வைல்டான நியூஸ் போயிட்டு இருக்கு. வர பிப்ரவரி 14 காதலர் தினத்தன்று தனுஷ் மற்றும் மிருணால் தாக்கூர் 2 பேரும் ரகசிய திருமணம் செஞ்சுக்க போறாங்களாம். தனுஷை விட மிருணால் 9 வயசு கம்மிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தனுஷ் ஏற்கனவே விவாகரத்து ஆனவர் என்பதால் இந்த நியூஸ் இப்போ ஒரு நேஷனல் லெவல்ல பேசும் பொருளா மாறி இருக்கு. ஆனா இது வரைக்கும் தனுஷ் தரப்போ இல்ல மிருணால் தரப்போ எந்த ஒரு அபிஷியல் கிளாரிபிகேஷனும் கொடுக்கவில்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தனுஷ் மற்றும் மிருணால் ஜோடி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வெறும் ரூமரா இல்லை உண்மையாகவே இருக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஒரு ஸ்மாஷ் பண்ணிட்டு சினிமா உலகத்தோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி கடந்த சில வருஷங்களா ஹீரோ, வில்லன், குணச்சித்திர நடிகர்னு கலக்கிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் அவர் இனிமே ஹீரோவாக மட்டும்தான் நடிக்க போறேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அவரே அந்த முடிவை ஒருத்தருக்காக மாத்திருக்காராம். அது யாருன்னு தெரியுமா? வாங்க வீடியோல போய் பார்க்கலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நெல்சன் திலீப் குமார் கூட்டணியில உருவாக்கிட்டு இருக்கிற ஜெயிலர் 2ல விஜய் சேதுபதி ஒரு ஸ்பெஷல் கேமியோ ரோல்ல நடிக்க போறாரு. ஏற்கனவே கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல வந்த பேட்ட படத்துல ரஜினி சாருக்கு வில்லனா மிரட்டி இருந்தாரு நம்ம விஜய் சேதுபதி.
இப்போ மறுபடியும் இந்த டீம்ல இணையறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா ரஜினி சார் மேல இருக்கிற அன்பு தான் அப்படின்னு விஜய் சேதுபதி ரொம்ப யதார்த்தமா சொல்லியிருக்காரு. அவர் கூடவே இருந்து அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு ஆசைப்படுறாராம். பல தலைமுறைகளை தாண்டி இந்த திரையுலகத்துல நீடிச்சு இருக்கிற ரஜினி சார் கிட்ட இருந்து கத்துக்க நிறைய விஷயங்கள் இருக்குன்னு அவர் வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. ஸோ மக்களே, ரஜினி விஜய் சேதுபதி காம்போவை மறுபடியும் ஸ்க்ரீன்ல பார்க்க நீங்க எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்க? இந்த படத்துல அவரோட ரோல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை ஒரு ஸ்மாஷ் பண்ணுங்க. அதே மாதிரி ஹாட் அப்டேட்ஸ்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Stay tuned, catch you guys in the next video. Bye bye.